ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம், அதாவது S G T பணி நியமனம் சம்மந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Non teaching ஸ்டாஃப்க்கான ரெண்டு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு புதிய நடைமுறையில் வந்து இருக்குது. Second grade teachers for eight percentage, அதை வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்குறாங்க. Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, economics, commerce, அப்புறம் வந்து பார்த்தோன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸு. பொலிட்டிக்கல் சயின்ஸில் எந்த வேக்கன்சியும் இல்லை. கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் ஒன் அது இருக்குது, அந்த ரெண்டு போஸ்டிங் இருக்குது. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு ஒன், அதில் நாலு போஸ்டிங் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அதில் Non teaching ஸ்டாஃப்க்கான ரெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்குது. அதில் டோட்டலாக வந்து பார்த்தோன்னா பன்னெண்டு வேக்கன்சி பக்கம் இருக்குது Non teaching ஸ்டாஃப்க்கான அந்த ரெண்டு சதவீதத்தில். இந்த நடைமுறை தற்போது உபயோகத்தில் இருக்குது. இதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வீடியோ. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.